ஓம் தத்புருஷாய வித்மகி பக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரஷோதயா ஓம் ஆதித்ய யஷ ஷோமாய மங்களாய புதயஷ குரு சுக்கர ஷனியப் ராகவ கேதவ நமக உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம் நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ அசையும் நவ கிரக கிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம் ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி ஷஷ்டி மாலை ஆறு மணி இருபத்தி ஆறு நிமிடங்களுக்கு பின்பு சப்தமி நட்சத்திரம் விசாகம் மாலை மூன்று மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு பின்பு அனுஷம் நட்சத்திரம் ஆரம்பமாகிருது நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை ராகுகாலம் காது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்தில் இருந்து மணி வரை குளிகை காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்தில் இருந்து மூன்று இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு முருகப்பெருமான வழிபாடு வச்சுக்கக்கூடியது முருகப்பெருமனுடைய நாமாவளியை சொல்லி நமஸ்காரம் செய்கிறது பொதுவாகவே முருகப்பெருமனுடைய கோயிலுக்கு சென்று ஏதாவது பிரார்த்தனை சம்பந்தப்பட்ட அல்லது வேண்டுதல் விஷயங்களை அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நேர்த்தியான வேண்டுதல்களுக்கு பூர்த்தியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது ஆறுமுக முருக பெருமானுடைய அடிப்படை விதியாகவே இருந்துகிட்டு இருக்குது வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய என் கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஒன்பது விதி எண் எட்டு பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம் Oh mm -hmm. மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு பொன் பொருள் சேரக்கூடிய நாள் ஜென்ம ராசி அதிபதி சாதகமாக குரு பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால தன வரவு பண வரவு அதிகரிக்கும் பெண்களுடைய அங்கத்திற்கு தேவையான தங்க நகைகளை வாங்க முடியும் அல்லது அடமானம் வைத்த சொத்து பத்திரங்களை மீட்டெடுக்க முடியும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அன்பு என்ற விஷயத்திலும் வம்பு வரும் நேரத்திலும் கவனமாக இருப்பது நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க தோல புரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு வகையான வாழ்வு அமையக்கூடிய நாள் ராசி அதிபதி சுக்கர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால திருமண வயசுல உள்ளவர்களுக்கு திருமண பேச்சு உறுதியாகும் வயதுக்கு வந்த பெண் ஆண்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையக்கூடிய சூழல் உருவாகும் திருமணமான தம்பதிகளுக்கு ஒற்றுமை மிகுதியாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தேனீக்கள் போல சேமிப்பை கடைப்பிடிப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க செல்வாம்பிக தேவியை வழிபாடு செய்வது நல்லது மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது உதவி அப்படிங்கிறது உங்களை தேடி வந்து கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும் நிர்வாகத்தில் அலுவலகத்தில் உத்தியோகத்தில் நீங்கள் நீண்ட நாள் எதிர்பார்த்த பதவியும் இந்த நாளில் கிடைக்கும் அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி செய்தவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகளை சந்திக்க முடியும் அற்புத மிகுந்த இன்றைய நாளில் தகுதியே இல்லாத நபருக்கு உதவி செய்வதை தவிர்ப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதன ராசியை சேர்ந்தவங்க காலேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கடக கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சிறப்புகள் சேரக்கூடிய நாள் அதாவது பொருளாதார வகையில் மிகப்பெரிய சிறப்புகள் கிடைக்கக்கூடிய நிர்வாகத்தில் உங்களுக்கான பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய வெளிநாட்டு பயணங்களில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகக்கூடிய நல்ல நாள் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தொன்மையான நன்மைகளை மென்மையாக கடைபிடிப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க சக்தி விநாயக பெருமான வழிபாடு செய்வது നല്ലത് சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு பெண்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாள் சந்திர பகவானும் சுக்கர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனாலே பெண்கள் மூலமாக பெருமளவு நன்மைகளை உண்மையாக சந்திக்க முடியும் பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கும் பெண் பிள்ளைகள் மூலமாக மிகப்பெரிய அதாவது பெரிய பெரிய பண வரவு அப்படிங்கிறத விட அரிய பெரிய மன ஆறுதல் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் படித்தவர்களை விட உழைத்தவர்கள் முன்னேறுகிறார்கள் என்பதை தெரிந்து நல்லது தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துல சாதகமாக இருக்கிறதுனால விறுவிறுப்பான செயல்பாடுகள் மூலமாக வெற்றிகளை ஈர்க்கக்கூடிய நாளாகவும் பக்குவமான பேச்சுக்கள் மூலமாக பண வரவுகளை ஈர்க்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும் பிளம்பிங் சார்ந்த தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு பிரம்மாண்டமான பண வரவுகள் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தகராறு செய்வதை தவிர்த்து வரலாறு படைக்க முயற்சி செய்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க யோக சனி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவுகள் பெருகக்கூடிய நாள் அதாவது தனகாரகன் குரு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால வரவுகளும் பெருசாக இருந்துகிட்ருக்கும் பாக்கியஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உறவு வகையில் ஒற்றுமை மிகுதியாகும் கடந்த காலங்களில் உறவு வகையில் மரபை மீறி பேசினவங்க மரியாதையோடு பேசக்கூடிய சூழல்கள் உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ முயற்சி செய்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க சந்திர மௌலீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வெகுமானம் மிகுதியாக கூடிய நாள் தனஸ்தானாதிபதி குரு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால தன வருமானமும் உங்களுக்கான வெகுமானமும் மிகுதியாகும் அக்கம் பக்கத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை அதிகமாகும் சகோதரி வகையில் சுப செய்திகள் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் திருத்தமான வாழ்க்கைக்கு அழுத்தமான முடிவுகளை செயல்படுத்துவது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க அபிராமேஸ்வரர் தெய்வத்தை வழி பாடு செய்வது நல்லது தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு தார்மீக எண்ணங்கள் உதயமாகக்கூடிய நாள் ஜென்ம ராசி அதிபதி குரு பகவான் செவ்வாய் பகவானுடைய சம்பந்தம் பெற்று இருக்கிறதுனால குடும்பத்தில் சுப செய்திகள் அதிகரிக்கும் கணினி சார்ந்த தொழில்துறையில் உள்ளவங்க கணினி சம்பந்தப்பட்ட பழுதுபார்க்கும் துறையில் உள்ளவங்க கணினி சம்பந்தப்பட்ட விற்பனையில் உள்ளவர்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த காசு பண லாபங்கள் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொல்லாத காதல் சொர்க்கத்திலும் செல்லாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசராசியை சேர்ந்தவங்க கன்னி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சொத்துக்கள் சேரக்கூடிய நாள் அதாவது உங்களுடைய அடி மனசில் ஆசைப்பட்ட அசையா சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைந்து பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் விலகி சமாதானங்கள் ஏற்படும் பங்காளி வகையில் இருக்கக்கூடிய பகை விலகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இதயம் பதறாமலும் சிந்தனை சிதறாமலும் நடந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க சித்தேஸ்வர சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது கும்ப ராசிய சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகளை ரோக சத்துரு ஸ்தான அதிபதி சாதகமாக இருக்கிறதுனால எதிர்ப்புகள் தவிடுபடியாகும் ஒரு சில எதிரிகள் உதிரியாகும் இன்னும் ஒரு சில எதிரிகள் சமாதான தூது விடக்கூடிய சந்தோஷமான சூழல் உருவாகும் அற்புத மிகுந்த இன்றைய நாளில் மின்சாரத்திடமும் சம்சாரத்திடமும் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க அழகிரிநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சாதனை நிகழ்த்தக்கூடிய நாள் அதாவது சோதனை நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில் சாதனைகள் ஏற்படக்கூடிய நாளாக அல்லது சாதனைக்கான முயற்சிகள் உருவாகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும் நெசவு தொழில் சம்பந்தப்பட்ட ஜவுளி தொழில் சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் யதார்த்தமாக கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மாற்றங்களையும் மாய தோற்றங்களையும் புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனராசியை தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது நெஞ்சுக்கிணிய நேயர்களே இன்றைய ராஜயோகம் நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம் இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரி இருக்காது இருக்கவும் முடியாது அதனால் உங்களுடைய ஜனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி உங்களில் திறமையிருந்தும் வறுமையில் உள்ளவங்க விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க கலஸ்த அமையாம கவலைப்படுறவங்க தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க நவரத்தன போட்டும் நன்மை அடையாதவங்க பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க எந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க என் கணிதத்தை ஏற்றம் கிடைக்காதவங்க வாஸ்துவ நம்பி வாசல மாத்தையும் வளம் காணாதவங்க கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க திரும்பிய பக்கம் எல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்ல ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை தெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் யோகம் டாக்டர் கே ராம்